Maestro இசைஞானி ஐயா இளையராஜாவின் இசை மற்றும் பாடல் வரிகளில் நடிகர் யோகி பாபு, பூமிகா சாவ்லா, இயக்குனர் திரு கே எஸ் ரவிக்குமார், நிழல்கள் ரவி மற்றும் பலர் நடித்திருக்கும் குவாண்டம் பிலிம் ஃபேக்டரி நிறுவனம் சார்பில் ஆர் கே வித்யாதரன் தயாரித்து இயக்கி இருக்கும் ஸ்கூல் திரைப்படத்தின் இசை மற்றும் முன்னோட்ட வெளியீட்டு விழாவுக்கு வருகை தந்திருக்கும் பத்திரிகை நண்பர்கள், ஊடக உறவுகள், இணையதள இதயங்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம். Thank you so much and congratulations. School இந்த பேர், இந்த டைட்டில் கேட்கும் போதே வந்து நமக்கு ஒரு புத்துணர்ச்சி, ஒரு ஹாப்பினஸ் வந்து உள்ள ஃபீல் ஆகும். Because நம்ம எல்லாருமே வந்து ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜ் இனிஷியலாக எல்லாத்தையும் கற்றுக்கிற ஒரு ஆலயம், கோவில் அப்படின்னாவே அது ஸ்கூல் தான். ஸோ அந்த நேமை வந்து இங்கே வந்து டைட்டிலாக வச்சு மக்களுக்கு வந்து ஒரு படத்தை கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்னு வந்திருக்கிறதுனால படக்குழுவினர்களுக்கு வந்து first congratulations and hearty wishes இந்த டைட்டில் கொண்டு வந்ததுக்கு. Thank you so much once again. நம்ம இப்போ ட்ரெய்லரில் வந்து பார்த்துருப்போம் அண்ட் சாங்ஸ்லாம் பார்த்துருப்போம். பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லாமே கலந்த ஒரு ஆக்ஷன், த்ரில்லர், காமெடி எல்லாமே வந்து இருக்குது. கண்டிப்பாக வந்து ஒரு தரமான படமாக இப்போ இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு ராக் எப்படி சொல்கிறது எல்லாமே அவங்க வந்து கற்றுக்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து கற்றுக் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம ட்ரெய்லரில் பார்த்தோம். பட் படக்குழுவினர்கள் வந்து படத்தை பற்றி பேசும்போது இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். Let's begin with சிறப்பு விருந்தினர்கள் எல்லாத்தையும் படக்குழுவினர்கள் எல்லாரையும் மேடைக்கு வந்து கூப்பிடலாம். So first producer R K Vidhyadharan sir மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். ஆக்டர் யோகி பாபு சார் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். Let's welcome you sir. And our special guest actor Damu sir அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். சார் ப்ளீஸ் சென்டர் பண்ணிக்கோங்க. And thank you. Actor Sam sir அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். ஆக்ட்ரஸ் பிரியங்கா வெங்கடேஷ் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். எஸ், சிறு முதலீட்டு தயாரிப்பு சங்கம் அன்பு செல்வன் சார் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். Script consultant doctor V Nivetha அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். Director and writer Cable Shankar அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
ஃபினான்ஷியர் பிரவீன் லன்வானி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். சாம் சார் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். சினிமாட்டோகிராஃபர் ஆதித்யா கோவிந்தராஜ் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். எடிட்டர் ராகவ் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். ஆக்டர் பகவத் பெருமாள் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். Thank you so much once again. படக்குழுவினர்களுக்கு எல்லாருக்கும் ஒரு மனமார்ந்த வாழ்த்துக்கள். Congratulations. Yes, so welcome speech நான் யாரை கூப்பிட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, okay okay no issue. Okay, அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த வசதியுமே இல்லாமல் நம்ம நம்மளுக்கு வந்து நிறைய அறிஞர்கள், நல்ல நிறைய திறமைசாலிகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா தலைவர் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவங்க அவங்களெல்லாம் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. பட் இப்போ இருக்க ஸ்கூலில் என்ன நிலைமை இருக்குது, எப்படி இருக்குது அப்படிங்கிறது பார்க்கும்போது டோட்டலாக நம்ம நிறைய லேர்ன் பண்ணிக்கிற விஷயம் நிறைய இருக்குது. அதில் ஸ்கூல் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா sincerity, capacity, honesty, obedience, you know orderline learning and love, இது எல்லாம் கற்றுக் கொடுக்குற இடம் தான் வந்து ஒரு ஸ்கூல் ஆலயம் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. பட் ஆர்கே வித்யாதரன் அவர்கள் வந்து என்ன மாதிரி விஷயங்களை வந்து இங்கே கற்றுக் கொடுக்க போறாரு அப்படிங்கிறத வந்து நம்ம சீக்கிரம் திரையில பார்ப்போம். இப்போ அவரோட பேச்சை கேட்போம்.
ஹலோ, இங்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். ஆம், இந்த படம் வந்து ஸ்கூல். இப்போல்லாம் வந்து நம்ம கேக் சாப்பிட்டது, மழையில் நனைஞ்சதெல்லாம் ஸ்டேட்டஸ் போட்டு இன்ஸ்டாகிராம் போட்டு தங்களை பற்றி தாங்களே சொல்லிக்கிற ஒரு அற்புதமான இன்ஸ்டாகிராம் யுகத்தில் இருக்கிறதால என்னை பற்றி நானே கொஞ்சம் இப்போ சொல்லிக்கிறேன். நான் வெட்டினரி சயின்ஸ் முடித்த வெட்டினரி டாக்டர், அப்புறம் மிமிக்ரி ஆர்டிஸ்ட். நானும் தாமு அவர்களும் நிறைய ஸ்டேஜில் மிமிக்ரி ப்ரோக்ராம் நிறைய பண்ணியிருக்கோம். அப்படி தான் நாங்கள்லாம் வந்து பழகுற கலைஞர்களாக அப்புறம் தமிழ் கன்னடமே தெரியாமல் கன்னடத்தில் போய் உபேந்திரா அவர்களை வச்சு டைரக்ட் பண்ணேன். அண்டு சுதீப் அவர்களுக்கு ஸ்டேட் அவார்ட், ஃபிலிம்ஃபேர் அவார்ட் கிடைச்ச நந்தி படத்தோட ஸ்கிரிப்ட் ரைட்டராக இருந்தேன். அண்டு தமிழில் சரத்குமார் சார் வச்சு வைத்தீஸ்வரன் மறுஜென்ம கதையை டைரக்ட் பண்ணேன். நிறைய படங்களுக்கு கதை வசனம் பண்ணியிருக்கேன். அந்த வகையில் இந்த ஒரு படைப்பாளிக்கு ஒரு முழு சுதந்திரம் கிடைக்கும்போது நல்ல நல்ல தாட்ஸ்லாம் வெளியே வரும். அதனால் நம்மளே ப்ரொடியூசர் ஆகணும் அப்படின்னு நினச்சி இந்த குவாண்டம் ஃபிலிம் ஃபேக்ட்ரி அப்படிங்கிற கம்பெனி ஆரம்பித்தோம். இன்றைக்கி சயின்ஸ் படிக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் தெரிஞ்சிருக்கும், குவாண்டம்ங்கிறது ஒரு மைனூட் எனர்ஜி. அதாவது நம்ம தமிழில் சூட்சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மைனூட் நாலேஜ். மைனூட் நாலேஜ் இருக்கிறவங்க தான் நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் விஷயத்தை தொடுவாங்க. அதனால் இந்த படத்தை ஆரம்பிக்கணும்னு சொன்ன உடனே ஒரு முக்கியமான சோசியல் மெசேஜ் படத்தில் இருக்குது. அதை யார் சொன்னால் நல்லாயிருக்கும், யார் சொன்னால் போய் ரீச் ஆகும் அப்படின்னு அனைவருடைய சாய்ஸும் திரு யோகி பாபு அவர்களாக தான் இருந்தது. அதனால் வந்து ஏன்னா ரொம்ப சிம்பிளாக சில விஷயங்களை கன்வே பண்ணுறவங்க பெரிய விஷயம் சொல்லும்போது ரொம்ப அழகாக போய் ரீச் ஆகும். ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸை நம்ம படத்தில் ஸ்டூடெண்ட்ஸாக நடிச்சிருக்கவங்க நிறைய பேர் இன்னும் ஸ்டூடெண்ட்டாக தான் படிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா நான் ஒரு டைமில் படம் பார்த்துருக்கேன், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லி நிறைய பேர் சஃபாரி போட்டு கிருதாலாம் வச்சுக்கிட்டு உட்காந்துருப்பாங்க. அப்படியெல்லாம் காலேஜ் படம், ஸ்கூல் படம்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம். ஸோ இதில் வந்து லைவாக ஸ்டூடெண்ட்ஸே நடிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த படத்தை இது பண்ணோம். ஸோ அவ கூட அவங்க பூமிகா மேடம் அண்ட் என்னுடைய குருநாதர் கே எஸ் ரவிக்குமார் சார் அவங்கெல்லாம் இந்த படத்துக்கு பெரிய சப்போர்ட் ஆனாங்க. ஒரு கண்டிப்பான பிரின்சிபால் வேணும் அப்படின்னோடனே பக்ஸ் சார் தான் எனக்கு ஃபஸ்ட்டு சாய்ஸாக இருந்தது. அவர் வந்து கண்டிப்பான பிரின்சிபால், ப்ளஸ் அவரை கலாய்க்கிற அசிஸ்டன்ட் பிரின்சிபாலாக சாம் சார் நல்லா காமெடி பண்ணார். இன்னும் இந்த படத்தில் வந்து ஒரு பேய் பிடிக்கிற ஒரு அழகான டீச்சர் தேவைப்பட்டது. அதான் வான்மதி டீச்சர் கேரக்டர் பிரியங்கா வெங்கடேஷ் பண்ணாங்க. அந்த இது மாதிரி நிறைய படத்தில் நிழல்கள் ரவி சார் வில்லனா நடிச்சிருக்காரு. மற்றும் இந்த படத்தில் நிறைய அறிமுகங்கள் நிறைய பண்ண எல்லா ஸ்டூடெண்ட்ஸு எல்லாருக்கும் இதான் முதல் படம். அது ஒரு பெரிய லிஸ்ட், அது அது அப்புறம் சொல்கிறேன். இந்த படத்தோட முன்னொரு மிகப்பெரிய வரம் இளையராஜா சாரோட மியூசிக். இந்த படத்தை அவர் வந்து படம் பார்த்துட்டு அப்புறமா தான் ஓகே சொன்னார். இந்த படத்தில் இருக்கிற கண்டென்ட்டு, இந்த படத்தோட கிராஃப் எல்லாத்தையும் ஒரே தடவை தான் படம் பார்த்தாரு. Scene by scene, dialogue by dialogue கரெக்டாக சொன்னார். இந்த இடத்துல இப்படி இருக்குது, அந்த இடத்துல இப்படி இருக்குன்னாரு. ரெண்டாவது பிஜிஎம் வந்து மிரட்டி எடுத்துட்டார். ஏன்னா எனக்கு இந்த சிகப்பு ரோஜாக்கள், டிக் டிக் டிக், நூறாவது நாள் இந்த மாதிரி படங்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு பிஜிஎம் வேணும்னு கேட்டேன். அதை விட பெட்டராக கொடுத்தா வாங்கிக்க மாட்டீங்களான்னு சொன்னார். அது மாதிரியே ரொம்ப பெட்டராகவே எக்ஸ்ட்ரானரியாக கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் அந்த படத்தோட கலரே மாறிடுச்சு ரீ ரெக்கார்டிங் கேட்டோன்னே. ஸோ இந்த திரைப்படத்தில் நிறைய அற்புதமான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கோம். இது ஒரு யோகி பாபு சார் வந்து ஒரு ரொம்ப டைட் ஷெட்யூலில் இந்த ஃபங்க்ஷனுக்கு நான் ரொம்ப வந்திருக்கிறாரு. அவர் என் மேலே இருக்கிற அன்பினாலையும் பிரியத்தினாலையும் ஒரு நல்ல விஷயம் சொல்ல போகிற ஒரு நல்ல கலைஞனை என்கரேஜ் பண்ணணுங்கிற ஒரே இதுக்காகவும் இந்த விழாவுக்கு வருகை தந்து ரொம்ப நன்றி சார். ஆமாம், ரொம்ப நன்றி. அதே மாதிரி நம்ம திரு தாமு அவர்கள் நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு கல்வி மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுத்துட்ருக்காரு. ஐம்பது லட்சம் ஸ்டூடெண்ட்ஸ் மேலே சந்திச்சிருக்கிறாரு. நிறைய அப்துல் கலாம் சாரோட கனவை வந்து நிறைவேற்றுறதுக்காக ஒரு பெரிய ஒரு பிரயாணம் அவர் செஞ்சிட்ருக்காரு. அவர் எந்த படத்தை இதுலேயும் கலந்துக்கல. இது ஸ்கூல் அப்படிங்கிறதால ஆர்வமாக அவரும் வந்து கலந்துக்கிறாரு. என்னோட நண்பருங்கிறதுக்காக இல்லை, இந்த படத்தோட கான்செப்டுக்காக தான் மெயினாக கலந்துக்கிறாரு. ஸோ மற்றும் இங்கே வருகை தந்திருக்கும் cable Shankar sir, Praveen Lalwani sir, Anbu Selvan sir, அப்புறம் ஸ்கிரிப்ட் கன்சல்டன்ட் we Nivetha, அவங்க வந்து டென்டிஸ்ட் டாக்டர், என்னோட டாக்டர். ஸோ எப்போ பார்த்தாலும் கொரியன் படம் பார்த்துட்டு அந்த மாதிரி ஸ்கிரிப்ட் எடுக்கணுமா ஸ்கிரிப்ட் எடுப்பாங்க. நம்ம ஒரிஜினலாக ஏதாவது செய்யலாம் அப்படின்னு சொன்னேன். ஒரிஜினல்னா என்னன்னு கேட்டால் நான் ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன். மனிதர்கள் நல்லது செய்கிறதுக்கு தவறு செய்கிற சம்பவங்களை மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். அதுக்கு மூல காரணம் என்னவா இருக்கும்? ஒரு எண்ணம், ஒரு சிம்பிள் தாட்டு தான் எல்லா விஷயத்துக்கும் காரணம். ஸோ அதுதான் ஒரிஜினல். ஒவ்வொரு சம்பவத்துக்கும் எது மூல காரணமாக அமையுது அதை பிடிச்சி ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணலாம்னு சொல்லி தான் இந்த படத்தை வந்து நாங்கள் கன்சல்ட் பண்ணி எடுத்திருக்கோம். நிச்சயமாக இந்த படம் வந்து மாணவர்கள் மத்தியிலும் பேரண்ட்ஸ் மத்தியிலும் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இட்ஸ் ஒரு டீப் சைக்காலஜி மூவி. இது ஒரு ட்ரெண்ட் செட்டராக அமையும். நேரம் ரொம்ப கம்மியாக இருக்கிறதால உடனடியாக நம்ம சீஃப் கெஸ்ட் அனைவரும் இருக்கும்போது முதல்ல அந்த வெளியீட்டு விழாவை முடிச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் எல்லாருமே கொஞ்சம் பேசுவாங்க.
Quantum film factory production சார்பில் ஆர் கே வித்யாதரன் இயக்கி தயாரிக்கும் ஸ்கூல் படத்தோட இசை வெளியீடு தட்டும் இப்ப வெளியிடுற டைம். ஸ்கூல் படத்தோட இசை தட்டினை வெளியிட அதனை படக்குழுவினர்கள் அனைவரும் பெற்றுக்கொள்வார்கள். கங்க்ராச்சுலேஷன்ஸ்.